மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பயனிலிருந்து விடுபட நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே வாங்க நாம இந்த பதிவுல பார்க்கலாம். மேசராசி அப்படின்னு சொன்னாலே இவங்க கிட்ட வந்துட்டு எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் சரி, எந்த விதமான சவால்கள் வந்தாலும் சரி, தைரியமா கையாள தெரிந்தவங்களா நீங்க இருப்பீங்க. மேச ராசிக்காரங்க எப்பொழுதுமே தலைமை பொறுப்புல பெரிய அளவில் இருக்கக்கூடிய நபர்களா இருப்பீங்க. பொதுவாகவே 12 ராசிகளையுமே நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் அப்படின்னு பஞ்ச பூதங்களையுமே உள்ளடக்கியதா இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பஞ்சபூதங்களின் குணாதிசயம் ஏதாவது ஒண்ணு இருக்கும். அந்த வகையில மேசராசி அன்பர்கள் பஞ்சபூதங்கள்ல ஒன்றா இருக்கக்கூடிய நெருப்பின் குணாதிசயம் கொண்டவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேசராசி அன்பர்கள் கிட்ட நட்பு கொண்டவங்க புது விதமான அனுபவங்களை அவங்களோட வாழ்க்கையில சந்திச்சிருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க எப்பொழுதுமே சோம்பேறித்தனமா இருக்கவே மாட்டாங்க. சுறுசுறுப்பா செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனாலுமே உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு குணம் என்ன தெரியுமாங்க? அது வந்துட்டு இந்த பிடிவாத குணம் இருக்கு இல்லையா, அதுதாங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு ஒரு காரியம் பிடிச்சிருச்சு அப்படின்னா அதை முடிக்கிற வரைக்குமே கவனமா செயல்படுவீங்க. அதை கட்டாயம் செய்யணும் அப்படிங்கிற பிடிவாத குணம் உங்ககிட்ட இருக்கும். மற்ற ராசிக்காரங்க கிட்ட இல்லாத பல சிறப்பான குணங்களுமே மேசராசி அன்பர்கள் கிட்ட இருக்கும். ஏன்னா நம்ம தினமும் பார்க்குற ராசி பலன்ல 12 ராசிகள்லையுமே முதல் ராசியா வரக்கூடியது இந்த மேசம் ராசி. இவங்க கிட்ட நிறையவே நகைச்சுவை உணர்வும் இருக்கும். குறும்புத்தனத்தை உருவமா கொண்டவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல இயற்கையை ரசிக்கிறது பிடிக்கும். இயற்கையிலேயே குழந்தைத்தனம் கொண்ட நபர்களாகவும் இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு கோபம் வரும் பாருங்க, சொல்லவே முடியாது. சாது மிரண்டா காடு கொள்ளாது அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்பதான் உங்களுக்கு வரக்கூடிய கோபமுமே அமைஞ்சிருக்கும். அந்த கோபம் அப்படிங்கிறது கூட எல்லோர் மேலேயுமே எப்பொழுதும் வரக்கூடியதில்லை. அநியாயத்தை கண்டா பொங்குவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதாங்க உங்க கோபம். நியாயத்துக்கு உறுதுணையாகவும் அநியாயத்துக்கு எதிராகவும் செயல்படக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள். இவ்வளவு சிறப்பான குணம் படைத்திருக்கக்கூடிய உங்களுக்கு வரும் காலத்தில் ஏற்படக்கூடிய பலன்கள், கிரக நிலைகள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், இது பத்தின தகவலை நாம இப்ப பார்க்கலாமா? மேசம் ராசி செவ்வாய் பகவான ராசி அதிபதியா கொண்டது. இந்த ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. முதல்ல உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்லலாம். இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே உங்களோட வாழ்க்கையில எப்பேற்பட்ட இன்னல் வந்தாலும் சரி, கஷ்டங்கள் வந்தாலும் சரி, துவண்டு போவீங்க இல்லையா? அந்த துவண்டு போகாம இருக்க நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, செவ்வாய்க்கிழமையில முருகன் பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில கூடிய விரைவில் நன்மைகள் வருவதை நீங்க கண்கூடா காண முடியும். ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய், முருகனுமே செவ்வாயின் அதிபதியா கொண்டதுனால நீங்க கேட்கிற நல்ல விஷயங்களை கட்டாயம் உங்களுக்கு முருகப்பெருமான் கொடுப்பாரு. ரொம்ப நாளா நிறைவேறாத ஆசை இருந்தாலுமே செவ்வாய்க்கிழமையில நெய் தீபம் போட்டு முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. அந்த நிறைவேறாத ஆசையுமே கூடிய விரைவில் நிறைவேறும். முருகப்பெருமானை மனமாற நம்புங்க. கட்டாயம் உங்களுக்கு எல்லா விஷயத்தையுமே நல்லதா நடத்தி கொடுப்பார். நீங்க செய்யக்கூடிய விஷயத்துல ஏற்படும் தடைகள், தாமதம் இது எல்லாமே விலக்கு பெறும். நன்மைகள் பலவும் உங்களை வந்தடையும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. எல்லாம் வல்ல முருகனின் அருளால் மேஷராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் நீங்க பெற்று நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். வரக்கூடிய காலகட்டத்துல மேசராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாட்களும் அமைய போகுது? நீங்க நினைச்ச விஷயங்கள் நிறைவேறுமா நிறைவேறாதா? உங்களுக்கு பலமா என்ன இருக்கும், பலவீனமா என்ன இருக்கும், கவனமா செயல்பட வேண்டிய விஷயங்கள் என்ன, இது குறித்த தகவலை வாங்க நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். முன்பு சொன்னது போலதான் வீரத்தை அணிகலனா கொண்டது செவ்வாய் பகவான். செவ்வாயை அதிபதியா கொண்டவங்க மேசராசி அன்பர்கள் நீங்க. நவகிரக நாயகர்களின் முதல்வனான சூரியன் உங்களோட ராசிக்கு 2ஆம் இடத்துல இப்படி இருக்கிறார். இப்போ வந்துட்டு எப்படியாவது நீங்க கடனை அடைக்கணும் அப்படின்னு கடுமையா உழைக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலுமே அதற்குரிய பலன் கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். வெளியில சிக்கல் சிரமங்கள் இருந்தாலுமே குடும்பத்துல இருக்கிறவங்க உங்ககிட்ட அனுசரணையா நடந்துக்குவாங்க. அந்த ஒரு விஷயம் மனதிற்கு கொஞ்சம் இதமா இருக்கும். சந்திர பகவானின் இடப்பெயர்ச்சியுமே தொழிலிற்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால நீங்க உங்களோட சாணக்கியத்தனத்தால வியாபாரத்துல ஒரு புதிய சாதனையை படைக்க போறீங்க. செவ்வாய் 4ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது இஷ்டப்பட்டு கடன் கொடுத்து கஷ்டப்படக்கூடிய வாய்ப்பு. அதனாலதான் பெரும்பாலும் கடன் வாங்காம ஒரு விஷயத்தை செயல்படுத்துங்க. கடன் வாங்கினா அதை திருப்பி கட்ட முடியாம கொஞ்சம் கஷ்டப்படுறது மாதிரியான சூழ்நிலை வரலாம். முன்னேற்றத்திற்காக நீங்க வாங்குறது ஒரு தவறும் இல்லை. அது சிறிய அளவிலானதா இருந்தால் நன்மையை கொடுக்கும். கவனமா இருங்க. அதே போல சிந்தித்து செயல்பட வேண்டிய காலகட்டம் தான் இது. ஏன்னா சகாய ஸ்தானத்திற்கு குரு பகவானும் 5ஆம் இடத்திற்கு கேது பகவானும் லாபஸ்தானத்திற்கு ராகு பகவானும் வராங்க. இந்த வார இறுதியில உங்களோட ராசியை விட்டு புதன் பகவானும் செல்றாரு. தனஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி சூரியனும் இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும். மனதுல ஆசை கடல் போல பெருகும். மேலும் புதிய எண்ணங்கள் உங்களுக்கு நிறைய உருவாகும். அதெல்லாம் செயல்படுத்தி உங்களோட தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை வரணும் அப்படின்னு நினைப்பீங்க. தொழில் முன்னேற்றம் மகிழ்ச்சியை கொடுக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே ஒரு விதமான நிறைவு உண்டாகும். வருமானத்திற்கான சாத்தியக்கூறு இருக்கு. ஓரிரு வாரங்கள்ல கொடுக்கல் வாங்கல்கள் விஷயங்கள் எல்லாமே ஒரு நிதானத்துக்கு வந்துடும். நீங்க சிறப்பா பணியாற்றுவதன் மூலம் பதவி உயர்வு, இடமாற்றம், உத்தியோக மாற்றம் கூட வரலாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் காது, மூக்கு, தொண்டை தொடர்பான ஆரோக்கிய பிரச்சனை ஏதாவது வரலாம். அந்த மாதிரியான பிரச்சனை வரும் பொழுது உடனடியாக மருத்துவரை அணுகி மருத்துவம் பார்த்துக்கிறது நல்லது.
திடீர்னு குடும்பத்தோட நீங்க தூரதேச பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய வாய்ப்பு உண்டாகும். அது சுற்றுலாவாக கூட இருக்கலாம், குலதெய்வ கோவிலுக்கு செல்லக்கூடிய வழிபாடாக கூட இருக்கலாம். இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்கும் பொழுது பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களும் காணாமல் போகவும், வருங்காலத்தில் வரக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்கவும் குடும்பத்தோட நீங்க குலதெய்வ வழிபாடு செய்வது நல்ல விதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்சா மாதத்திற்கு ஒரு முறை நீங்க குலதெய்வ வழிபாடையுமே செய்யுங்க. நன்மைகள் பலவும் வந்து சேரும். கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி இணக்கம் உண்டாகும், அன்பு அதிகரிக்கும். மேலும் இந்த மாதம் ஏற்படக்கூடிய வீண் விரய செலவுகள் குறையும். மேலும் பற்றாக்குறையா இருக்கு இல்லையா, அந்த விஷயங்கள் எல்லாம் மாறும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே என்ன விதமான மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த முயற்சி எடுத்தாலுமே அதுல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டாகும். எடுத்த காரியத்தை திறமையா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். சிந்தனையில ஒரு தெளிவு வரும். எந்த பிரச்சனையுமே எதிர்கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கை, தைரியம் உங்களுக்கு பிறக்கும். முதல்ல இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் உங்களுக்கு சின்ன சின்ன விரய செலவுகள் ஏற்படும். அது ரொம்பவும் நீங்க கவலைப்பட தேவையில்லை. நிறைய சுப செலவுகளுமே வரும். அதனால பெருசா நீங்க மனக்கவலை அடைய தேவையில்லை. இருந்தாலுமே அதற்கேற்ற பண வரவுமே உங்களுக்கு திருப்தி தரும் வகையில் இருக்கும். அதனால தான் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்றோம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய திறமை இது எல்லாமே அதிகரிக்கும். நுண்கலை, கட்டிடக்கலை சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்பவுமே நல்ல ஒரு வாரமா இந்த வாரம் அமைய போகுது. அதை அப்படியே நீங்க தொடர்ச்சியா கண்டினியூ பண்ணீங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்களுமே அம்சம் நிறைந்ததா இருக்கும். நல்ல ஒரு தொழில் சிறக்க வாய்ப்புகள் வந்து சேரும். அடுத்து மேஷம் ராசியில் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் எல்லா விதமான செயல்களுமே நல்லபடியா உங்களுக்கு நடக்கும். கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் எல்லா விஷயத்திலும் செயல்பட்டா. அது மட்டும் இல்லாம வீடு, வாகனம், ஆபரணங்கள் வாங்கும்போது கொஞ்சம் கவனமா நீங்க செயல்படணும். எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு கையெழுத்து போடணும். உங்களுடைய தாயார் மற்றும் தாய் வழி உறவினர்களுடன் நீங்க வீணா வாக்குவாதம் செய்யறதை தவிர்க்கணும். தேவைப்படும் போது மட்டும் பேசுங்க. மற்ற நேரத்துல எல்லாம் ஏதாவது பேசி வீண் வம்பு வழக்குல மாட்டிக்காதீங்க. நிகழ்காலத்துல இருக்கிறதுக்கு பழகிக்கோங்க. நம்ம உறவினர்களோட அடுத்து என்ன நடக்கும், இதுக்கு முன்னாடி நடந்தது என்ன அப்படிங்கிறத தேவையில்லாம பேசி பிரச்சனையை பெருசாக்கிடாதீங்க. நடந்த விஷயம் முடிஞ்சிருச்சு, விட்டுருங்க. வரக்கூடிய விஷயம் இனிமே தானே வரும், அதை அப்ப பார்த்துக்கலாம். இப்ப என்ன நடக்குதோ அதற்கான வாய்ப்புகளை மட்டும் அமைச்சுக்கோங்க, நல்லதா இருக்கும். அதுக்குதான் நிகழ்காலத்துல இருக்க பழகிக்கோங்க அப்படின்னு சொன்னோம். பழைய பிரச்சனைகளை பேசுவதன் மூலம் உங்களுக்கு இன்னுமே ப்ராப்ளம் அதிகரிக்கும்.
மாணவ மாணவிகள் மிகுந்த எச்சரிக்கையோடு படித்தா நன்மைகளை பெற முடியும். கார்த்திகை ஒன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் நீங்க நிதானமா செயல்பட்டீங்கன்னா எந்த ஒரு காரியத்தையுமே எளிதில் செய்து முடிக்க முடியும். மேலும் நீங்க உங்களோட வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும், நிதானத்தை கடைபிடிக்கணும். தேவையில்லாத இடத்துல கருத்து கூறாதீங்க. கேட்டா மட்டும் உதவி செய்யுங்க. உதவி கேட்காதவங்களுக்கு நீங்களா போய் உதவி செய்யக்கூடாது. மேலும் நன்மைகள் பலவும் வந்து சேரணும் அப்படின்னா உடல் ஊனமுற்றவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க, நன்மைகள் வரும். முடிஞ்சா தினமுமே உங்களோட முன்னோர்களை வணங்குங்க. அது வந்துட்டு உங்களோட வாழ்க்கையில பல விதமான முன்னேற்றத்தை கொடுக்க சிறப்பான ஒரு வழிபாடாக கூட நீங்க வச்சுக்கலாம். என்ன மேஷராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும்.